வணக்கம். செல்வகுமாரின் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 14 புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது ஈரோடு மாவட்டத்தில் மழை தொடங்கிவிட்டது. நீலகிரி மாவட்டத்திலும் தொடங்கிவிட்டது. திண்டுக்கல் தொடங்கியிருக்கு. இதனைத் தொடர்ந்து தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இடம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் தொடங்கும் என்று. கண்டிப்பாக இன்றைக்கு மாலை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். இன்றைக்கு முன்னிரவிலே சற்று பரவலான மழைப்பொழிவு இந்த மாவட்டங்களில் கொடுக்கும். ஆனால் நாளை தான் தீவிரமடைய இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு ஒதுக்குதல் இருக்கும். நாளை ஒதுக்குதல் குறையும், கனமழையாக மாறும். நாளை நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த 4 மாவட்டங்களிலுமே பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யும். ஆனால் நாளையும் ஒதுக்கும். இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் ஒதுக்கும். நாளை ஒதுக்கினாலும் கொஞ்சம் கூடுதலாகி இருக்கும். மழைப்பொழிவு கொஞ்சம் கனமழையாக இருக்கும். நாளைக்கு ஒதுக்குதல் இருந்தாலும் பெய்யும் இடத்துல கனமழையாக இருக்கும். நாளைக்கு பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் தான் இருக்கும். நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி மிக கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலத்தில் மிக கனமழை பொழிவு இருக்கிறது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை பொழிவு இருக்கிறது. கனமழை பொழிவு பல இடங்களில் இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு ஒரு சில ஓரிரு இடங்களில் கொடுக்கும் பொழுது அருகருகே கனமழை இருக்கும். வடமேற்கு எல்லை ஓர பகுதிகளில் கண்டிப்பாக கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். ஒதுக்குதல் என்பது சற்று குறைவாக இருக்கும். நாமக்கல்லை விட சேலத்துக்கு கூடுதல் பரப்பிலும், சேலத்தை விட தர்மபுரியில் கூடுதல் பரப்பிலும், தர்மபுரியை விட கிருஷ்ணகிரியில் கூடுதல் பரப்பிலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அமையும். சனிக்கிழமை இன்னும் மழைப்பிடிப்பு பரப்பில் கூடும். சனிக்கிழமை கண்டிப்பாக 4 மாவட்டத்திலுமே கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் 4 மாவட்டத்திலுமே பரவலான மழைப்பிடிப்பு இருக்கும். மழைப்பிடிப்பு வரக்கூடிய சனிக்கிழமை பரப்பிலும் அதிகரித்திருக்கும், அளவிலும் அதிகரித்திருக்கும், பெய்யும் நேரமும் அதிகரித்திருக்கும். சனிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மழைப்பிடிப்பு தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நள்ளிரவு அதிகாலை காலை வரைக்கும் கூட சில இடங்களில் மழைப்பிடிப்பு தூறலாக நீடிக்கலாம். அதிகாலை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். மாலை முன்னிரவு நள்ளிரவு வரைக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும் வரக்கூடிய சனிக்கிழமை. அதே போலதான் ஞாயிற்றுக்கிழமையும்.
வடமேற்கு வெப்ப காற்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் குவித்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் தான் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறோம். கர்நாடக எல்லையோரத்தில் தான் வடமேற்கு காற்று வந்து குவியும். இதனால் குளிர்விக்கும் காற்று மைசூரிலிருந்து வரும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டம். நாமக்கல்லையும் கிழக்கு பகுதி விட மேற்கு பகுதிக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அப்படியும் அது கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் கொல்லிமலை பகுதிகளில், ஏற்காடு போன்ற பகுதிகளில் எல்லாம் போய் காற்று குவிதல் ஏற்படுத்தி நல்ல மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. மழை இந்த நாள் இல்லை என்று சொல்வதற்கில்லை. இனிமேல் எல்லா நாளும் மழை தான். மாலை வந்துவிட்டால் மழை தான். நல்ல மழை காத்திருக்கு. வர எல்லா நாளுங்க, எந்த நாளும் இல்லை என்று சொல்வதில்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை, வெப்பம் தணிய போகிறது, மழைப்பொழிவு கூட போகிறது. கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் மழைப்பொழிவு இருக்கும் ஆங்காங்கே. ஆகவே 2025 சராசரிக்கு கூடுதல் மழை என்று சொல்லியிருக்கிறோம். அது கோடையிலேயே தொடங்கி இருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள், மழைநீரை சேகரியுங்கள். மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யுங்கள். ஆகவே கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இன்றைய மழை ஒதுக்குதல் கூடுதல் இருந்தாலும் நாளை ஒதுக்குதல் குறையும், மறுநாள் பரவலாகிவிடும். சனிக்கிழமை பரவலாக மிதமானது முதல் சற்று கனமழையும் கனமழை மிக கனமழை பொடி வரை கொடுக்கும். அதற்கு பிறகு எல்லா நாளும் மழைதான். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.